Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, உடுமலைப்பேட்டையிலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். கண்ணநாயக்கனூர் ஏரியாவில் தார் ரோடு ஃபேஸிங்கில் அருமையான லேண்டு 1.5 ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸே வந்துடுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து பாரு இதான் லேண்டுங்க. அருமையான ஒரு லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ரோடு ஃபேஸிங்கில் கிழமைக்கு நிலையாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நீங்கள் ஏதாவது ஒரு கோழி பண்ணைக்கு இது ஓடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கனாலும் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு இந்த சைடு பாருங்கள், இது பூரா மழை பெஞ்சுன்னு ஃபுல்லாக தண்ணி வந்து நின்றுக்குங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் நல்லாவே இருக்குங்க. வாங்க பூமிக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சோளப்பயிர் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் பூமி. நல்ல கிழமைக்கு நிலையாக இருக்குதுங்க. அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பண்ணை நீங்கள் போடலாங்க. எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி அகலங்க. மறுபடியும் வந்து ஒரு 20 அடி அகலம் விட்டு போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பண்ணை போடணும் அப்படின்னா வந்துட்டுங்க ஒரு 120 அடியாவது வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வேணுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 200 அடி அகலம் பாருங்க. அது ஒரு ரோடு ஃபேஸ் ஃபுல்லாக கவர் ஆகிக்குது பாரு. நல்ல ரோடு ஃபேஸிங் வந்துடுங்க. உங்களுக்கு வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்பவே நியரஸ்ட்டாக வருதுங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க இதெல்லாம் முனிசிபாலிட்டியாக உண்டான ஒரு சான்சஸ் எல்லாம் இருங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பூமி மிஸ் பண்ண குள்ளையெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. சென்ட்டு மினிமம் 10 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குது. லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மினிமம் 6 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வந்து இடம் கிடையாதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் சந்திலையெல்லாம் போய் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சிடுறீங்க. இது மாதிரி நல்ல ரோடு ஃபேஸிங்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஏதாவது ரீசேல் பண்ணணுன்னாலும் நல்ல முறைக்கு வந்து ஒரு ரீசேல் ஆகிக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. கண்டிப்பாக கூப்பிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.